Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபெர்டிலிட்டி ரிலேட்டடாக பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க, பட் உங்களுக்கு வந்து ஒரு சில காரணங்களால் உங்களால் கன்சீவ் ஆக முடியலை. அப்போது அதுக்கு வந்து என்னென்ன காரணங்கள் மெயினாக இருக்கலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன தான் நம்ம வந்து போய் டாக்டரை பார்த்து டெஸ்ட் எடுத்து எல்லாம் பண்ணாலுமே நமக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படிங்கிறதுல நம்ம வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு தெளிவான ஒரு ஐடியாவில் இருக்கணும். ஸோ இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணியும் உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரெக்டாக இருக்குது, எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, ஆனால் கன்சீவ் ஆக முடியல அப்படின்னு தான் தோணும். அப்போது அப்படி எல்லாம் ப்ராப்பராக இருந்தும் நமக்கு வந்து கன்சீவ் ஆகாமல் போகிறதுக்கு என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக இது எல்லாமே தெரிஞ்சு நீங்கள் அதை வந்து சரி பண்ணாலே உங்களால் ஈஸியாக கன்சீவ் ஆக முடியும். இதில் வந்து ரொம்ப ஈஸியான காரணங்களும் இருக்குது, சில முக்கியமாக ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயங்களும் இருக்குது. ஸோ நீங்கள் ஒருவேளை அந்த சாதாரண விஷயம் நமக்கு அதை பற்றி சரியாக தெரியாததுனாலேயே நம்ம வந்து கர்ப்பம் அப்படிங்கிறது வந்து நமக்கு மிஸ் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதை சரி பண்ணாலே உங்களால் ஈஸியாக கன்சீவ் ஆக முடியும். ஸோ அப்படி என்ன விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போ நான் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓவுலேஷன் டே மிஸ் ஆகிறது, அதாவது இன்அக்யூரேட் டைமிங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஓவுலேஷன் டைமில் கண்டிப்பாக சேர்ந்துருந்தால் தான் நம்மளால் கன்சீவ் ஆகவே முடியும். எல்லா நாளுமே நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டால் கன்சீவ் ஆக முடியுமான்னா கண்டிப்பாக கிடையாது. என்றைக்கு கருமுட்டை வெடித்து வருதோ பெண்களுக்கு அன்றைக்கி வந்து அவங்க சேர்ந்துருந்தால் தான் அன்றைக்கி வந்து அவங்களால கர்ப்பமாக முடியும். அப்போது இந்த ஓவுலேஷன் டே அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய லேடிஸ்க்கு வந்து இதை பற்றி தெரியல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த ஓவுலேஷன் டே அப்படின்றது ஒன்று இருக்குது, அன்றைக்கி நம்ம சேர்ந்தாதான் கன்சீவ் ஆக முடியும் அப்படிங்கிற விஷயமே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலே எப்போ நம்ம இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டாலுமே நம்ம வந்து கன்சீவ் ஆகிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்காங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு விஷயம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இதை பற்றி தெரிஞ்சு அந்த ஓவுலேஷன் டே வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ நானே கூட நம்ம சேனலில் அந்த வீடியோ போட்டிருக்கேன், உங்களோட சைக்கிள்ஸ் டேஸை வச்சு எப்படி ஓவுலேஷன் டே வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்னும், அப்புறம் உங்களோட சிம்டம்ஸ் வச்சு, அப்புறம் ஓவுலேஷன் கிட்டு வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னும். ஸோ இப்படி நம்ம அதை எல்லாத்தையும் பயன்படுத்தி நம்ம ஓவுலேஷன் டே இதுதான் அப்படின்னு நம்ம ஒரு கால்குலேஷனுக்கு வந்து நம்ம அன்னைக்கு வந்து சேர்ந்துருந்தோம் அப்படின்னாலுமே அதுதான் நம்மளோட ஓவுலேஷன் டேயா அப்படிங்கிறது நம்மளால் 100% சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ சில பேருக்கு ரெகுலர் பீரியடாக இருக்குது, கரெக்டாக ஒவ்வொரு மந்த்துமே வந்து 30 நாள் சொல்லி வச்ச மாதிரி பீரியட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவங்களுக்கு கரெக்டாக 16வது நாள் வந்து ஓவுலேஷன் ஆகுமா அப்படின்னா, எவ்ரி மந்த்து கரெக்டாக 16வது நாள் தான் ஓவுலேஷன் ஆகுதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை, அப்படி சொல்லவே முடியாது. என்னதான் ரெகுலர் பீரியடாக இருந்தால் கூட சேம் டேயில் ஒவ்வொரு மாதமுமே கரெக்டாக அதே நாளில் தான் வந்து ஓவுலேஷன் நடக்குமான்னா அது 100% கிடையாது. மேபி முன்ன பின்ன ஆகலாம்.
ஸோ அப்போ நிறைய பேர் வந்து அந்த ஓவுலேஷன் டேயை மிஸ் பண்ணுறதுனாலையும் அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது தள்ளி போகும். ஸோ இதை வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். இதுக்கு ஒரு பெஸ்ட்டு மெத்தடாக எதுவும் இருக்கும் அப்படின்னா, ஒன்று ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணலாம். அது வந்து ரொம்ப அக்யூரேட்டாக பெஸ்ட்டு மெத்தடாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஓவுலேஷன் கிட்டு இல்லை உங்களோட சிம்டம்ஸ். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகி 10th டேலேருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஓவுலேஷன் டேயை வந்து நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோனல் பேலன்ஸ். அதாவது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா hormones oestrogen and progesterone hormone. அப்போ ஈஸ்ட்ரோஜன் வந்து ரொம்ப டாமினண்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு, ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து லோவாக இருக்கும். ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசிஓஎஸ், பிசிஓடி, அப்புறமா ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்ஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஸோ இதனாலேயும் வந்து அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக அந்த சைக்கிளில் நடக்க வேண்டிய கருமுட்டை வளர்ச்சியாக இருக்கட்டும், கருமுட்டை வெடிக்கிறதா இருக்கட்டும், எண்டோமெட்ரியம் லைனிங் வந்து ப்ராப்பராக வளர்கிறதா இருக்கட்டும், கரு தங்குறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே வந்து அவங்களுக்கு இதனால் பிரச்சனை வரும். ஏன்னா ப்ரொஜெஸ்ட்ரான் லோவாக இருக்குது அப்படின்னா அவங்க என்ன தான் கருத்தரிச்சாலுமே அந்த கரு தங்காது. அதே மாதிரி ஈஸ்ட்ரஜன் டாமினண்ட்டாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கருமுட்டை எல்லாமே ஓவர் க்ரோத் ஆகும், அது வந்து பிசிஓடி பிசிஓஎஸ்ஸாக மாறிடும். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு புவர் குவாலிட்டி விந்தணுக்கள் வந்து இருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கப்பிள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறாங்க, அவங்களுக்கு ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னா 50% பெண்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா 50% ஆண்களுக்கு இப்போ இஷ்யூஸ் நிறைய இருக்குது. நிறைய ஒரு 50% வந்து ஆண்களுக்கு வந்து இந்த குவாலிட்டி கம்மியாக இருக்குது, கவுண்ட் கம்மியாக இருக்குது, வேகம் கம்மியாக இருக்குது, அதாவது மொட்டைலிட்டி கம்மியாக இருக்குது. ஸோ இதனால அவங்களால கன்சீவ் ஆக முடியலை. ஸோ இந்த ஒரு காரணமாகவும் இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நம்ம நல்லா தானே இருக்கோம், நம்ம ஹெல்த்தியான தானே இருக்கோம், நம்ம பார்க்குறதுக்கு நல்லா ஜெய்ஜாண்டிக்காக ஹைட் வெயிட்டாக நான் நல்லா ஆரோக்கியமாக நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு ஒரு வேளை ஒரு 2 வருஷத்துக்கு மேலே 3 வருஷத்துக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணியும் உங்களால் வந்து கன்சீவ் ஆக முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த செமன் அனாலிசிஸ் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணியே ஆகணும். அது பண்ணாதான் உங்களுடைய அந்த விந்தணுக்கள் வந்து குவாலிட்டியாக இருக்கா, அது வந்து கவுண்ட் நிறையா இருக்கா, மொட்டைலிட்டி இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பர்த் கண்ட்ரோல். நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்லேயே என்ன தப்பு பண்ணிடுறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு வருஷம் வரைக்கும் எனக்கு குழந்தை வேணாம், இல்லை ஃபஸ்ட்டு ஒரு 2 வருஷம் வரைக்கும் எனக்கு குழந்தை வேணாம், நான் வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், இல்லைனா வந்து நான் வந்து கரியரை பார்க்கணும், அதுக்காக நான் வந்து பர்த் கண்ட்ரோல் பில்ஸ் யூஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் வந்து டாக்டர் தான் கன்சல்ட் பண்ணி தான் எடுப்பாங்க. இல்லை சில பேர் வந்து எந்த கன்சல்டேஷனும் இல்லாமல் எடுத்துருவாங்க. அது ரொம்ப தப்பு. டாக்டரோட கன்சல்டேஷனோடு எடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொலாங்டாக 2 வருஷம் அதை யூஸ் பண்ணுறோம். அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஹார்மோன் தான், அது வந்து ஹார்மோன் டேப்லெட்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப நமக்கு என்ன ஆகும், நம்மளோட டோட்டல் சிஸ்டம் ஹார்மோன் சிஸ்டமே வந்து கொலாப்ஸ் ஆகிருக்கும்.
2 வருஷமாக நம்ம வந்து இயற்கையாக நடக்க வேண்டிய விஷயத்தை நடக்காமல் தடுத்துக்கிட்டு இருந்திருக்கோம். அப்போ ஒன்ஸ் நம்ம அந்த பர்த் கண்ட்ரோல் பில்ஸை வந்து ஸ்டாப் பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஃபெர்டிலிட்டி வந்து அப்போதைக்கு டெம்ப்ரவரியாக குறைஞ்சி போயிடும். அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோனல் சிஸ்டம் வந்து கரெக்டாக வேலை செய்யாது. அது திருப்பி நார்மல் லெவலுக்கு வர கொஞ்சமாவது டைம் எடுத்துக்கும். இப்போ நிறைய பேர் வந்து நம்ம சேனல்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் கேட்குறது உண்டு, என்ன அப்படின்னா இந்த மாதிரி பர்த் கண்ட்ரோல் பில்ஸ் எடுத்தாலும் சரி, இல்லை சில பேர் வந்து இன்ஜெக்ஷன் போடுவாங்க, பர்த் கண்ட்ரோல் இன்ஜெக்ஷன்ஸ். ஸோ அந்த இன்ஜெக்ஷன் போட்டாலும் சரி என்ன கேட்பாங்க அப்படின்னா, அக்கா நான் இன்ஜெக்ஷன் இந்த மாதிரி போட்டுட்ருந்தேன், பட் இப்போ நிப்பாட்டி 6 மாதம் ஆகுது, ஆனாலும் என்னால் கன்சீவ் ஆகவே முடியலை, இல்லைன்னா 1 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, என்னால் கன்சீவ் ஆகவே முடியலை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா இந்த ஹார்மோன் டேப்லெட்ஸ், இந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷனோட அந்த இம்பேக்ட் வந்து உங்கள் உடம்புல ஒரு அவங்கவுங்களோட இதை பொறுத்து ஒரு பர்டிகுலர் பீரியட் வந்து இருந்துட்டு தான் அவங்களுக்கு வந்து திருப்பி அந்த ஃபெர்டிலிட்டி வந்து நல்லாவே பூஸ்டப் ஆகும். ஸோ அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகாமையே தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ப்ரொலாங்டாக, அதாவது ரொம்ப நாளாக இந்த மாதிரி பர்த் கண்ட்ரோல் பில்ஸ் யூஸ் பண்ணுறது, இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் நேச்சுரலாகவே நம்ம வந்து அதை எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அந்த மாதிரி நம்ம நேச்சுரல் மெத்தட்ஸை வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களுக்கு வந்து அந்த ப்ரெக்னென்சி இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு தோணுச்சுன்னா, மற்றபடி உங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக இருக்குது அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரியான பர்த் கண்ட்ரோல்ஸை பெரும்பாலும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த 4 ரீசனில் வந்து நீங்கள் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசித்து அதை சரி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் வந்து ரொம்ப ஈஸியாக கன்சீவ் ஆக முடியும். முடிஞ்ச வரைக்குமே லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் அப்படிங்கிறது இந்த ஃபர்டிலிட்டிக்கு ஒரு பெரிய தீர்வாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.